அனைவருக்கும் வணக்கம். நம்ம பண்ணையில் வந்து பார்த்தோன்னா 10 குட்டி வந்து பார்த்தோன்னா பால் மறந்த குட்டி 10 குட்டி நிற்கிது. பாக்கி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அப்படி விற்றுட்டோம். இப்போ இந்த 10 குட்டி வந்து பொங்கல் டைமில் விற்கலாம்னு சொல்லி நம்ம ஐடியா பண்ணி வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த இப்போ குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் மழை பெஞ்சது அதிகமாக, மழை பெஞ்சதால கொஞ்சம் சாரல் அடிபட்டதால் கொஞ்சம் சோர்வாக இருக்குது. அதனால் பூச்சி மருந்து போடலாம்னு சொல்லி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணேன். டாக்டர்கிட்ட கேட்கும்போது டாக்டர் என்ன சொன்னார், பூச்சி மருந்து போடலாங்க போடுங்கன்னு சொன்னார். ஏற்கனவே போட்டு என்ன ஒரு மாதம் ஆயிருக்குமான்னு கேட்டார். ஏற்கனவே போட்டு ஒரு மாதம் ஆயிடுச்சு, அதில் போடுங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. அதாவது ஆடுகளுக்கு கொடுக்கல, ஆடு பூரா பெரிய தாய் ஆடு பூரா வெளியில் கட்டியிருக்கேன் பாருங்கள். ஒரு மரத்துக்கு ஒரு ஆடுன்ற வீதம் அப்படியே ஒன்று ஒன்றா வெளில கட்டி வச்சுருக்கேன். அந்த ஆடு வந்து செனை ஆடு இருக்குது. அதில் செனை ஆடுகளுக்கு வந்து நம்ம கொடுக்குற மருந்து கொடுக்கக்கூடாங்க, குட்டிகள் மட்டும் கொடுங்க சொல்லி கொடுத்தாரு. இப்போ இந்த என்ன மருந்து போட போகிறோன்னு பார்த்தோன்னா அல்பெண்டாசோல் போட போகிறேன். அல்பெண்டாசோலுங்கிறது ஒரு பழைய மருந்து தான் சொல்லுவாங்க. இதை விட லேட்டஸ்ட் மருந்துலாம் நிறையா வந்துருச்சு. இந்த மருந்து வந்து பார்த்தோன்னா நமக்கு காசு கொடுக்காம கவர்மெண்ட் நடத்தக்கூடிய மருத்துவமனை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நம்மக்கிட்ட இருக்குது. கவர்மெண்ட்டு அரசு கால்நடை மருத்துவமனை இருக்குது. அந்த மருத்துவமனை நம்ம வாங்கினது இது. இந்த மருந்து வந்து பார்த்தோன்னா ஒரு குட்டிக்கு வந்து 10 ml வீதம் போட போகிறோம். இதெல்லாம் முன்னெச்சரிக்கை எடுத்துக்காட்டா நம்மளால் வீடியோ எடுக்கிறது நம்மக்கிட்ட ஆள் இல்லை. அதில் நம்மளே எடுத்து முன்னெச்சரிக்கையாக எடுத்து 10 ml வச்சுக்கிட்டேன். ஒவ்வொரு குட்டியும் இந்த 10 ml வீதம் போட போகிறேன். ஏன்னா ஆடு கொஞ்சம் லைட்டாக சோர்வாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் இப்போ இந்த 10 குட்டியும் நம்ம வந்து பார்த்தோன்னா பொங்கல் டைமில் பார்த்தோன்னா எப்படியும் 1 லட்சத்துக்கு கம்மி இல்லாமல் விற்கணும் அப்படிங்கிறதுல நம்ம வந்துட்டு இப்போ அந்த மருந்துகளை போட்டு இன்னையிலேருந்து நம்ம ஆட்டை கவனிச்சா தான், ஓரளவுக்கு கவனிச்சா தான் நம்ம ஆட்டை நல்ல ரேட்டுக்கு விற்க முடியும். பொங்கல் டைமில் யாருக்கேனும் இந்த குட்டிகள் தேவைப்பட்டால் அது மீட்டுக்காக இருக்கட்டும் வளர்ப்புக்காக இருக்கட்டும் அருமையான குட்டிகள் பொங்கல் டைமில் கூப்பிடுங்க, கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இப்போ வந்து இந்த அல்பெண்டாசோல் மருந்தை வந்து எல்லா குட்டிகளுக்கும் போடுறேன். அல்பெண்டாசோல் போடுறதால என்ன நன்மை என்ன தீமை அப்படின்னு இந்த வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சவங்க கமெண்டில் தெரிவிங்க. நம்மளும் தெரிஞ்சுக்கணும், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக கூப்பிடுங்க. இப்போதைக்கு நம்ம குட்டிகளுக்கு வந்து அல்பெண்டாசோல் மருந்து கொடுக்குறோம். இந்த மருந்தோட நன்மை என்ன தீமை என்ன உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவத்தை சொல்லுங்கள். என்னுடைய அனுபவத்தில் வந்து பார்த்தோன்னா அல்பெண்டாசோல் வந்துலாம் இப்போலாம் அதை தாண்டி நிறைய மருந்து வந்துருச்சு. அதை தான் போடணும்னு எல்லாம் ரெஃபர் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட கிடச்சதை இப்போதைக்கு போடுவோமே அப்படின்னு சொல்லி நம்ம போடுறோம். இது ஒரு ஆன்டிபயோட்டிக் மாதிரி தான். வயிற்றில் ஏதேனும் கிருமிகள் இருந்தால் அழிச்சிருங்கிறதால இந்த மருந்தை போடுறோம். நீங்கள் போட்ட அனுபவங்கள் இருந்தால் கமெண்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.